யுவராஜ், இன்னைக்கு நீங்க தனியா சோஃபால தூங்க வேண்டாம். அது மட்டும் இல்லாம இனிமே நான் உங்களை டெவில்னு கூப்பிட மாட்டேன்.
என்று ஜனனியின் இந்த வார்த்தைகளை கேட்ட யுவராஜின் முகத்தில் இந்த தருணத்திற்காக காத்திருந்தது போல் ஒரு பெரிய புன்னகை தோன்றியது. முன்பு ஒரு நாள் யுவராஜின் திருமணத்தில் கலந்து கொள்ள ஜனனி வந்திருந்தாள். ஆனால் அன்று இரவு ஒரு மர்ம சம்பவம் நடக்க ஜனனியும் யுவராஜும் ஒருவரை ஒருவர் அறியாமல் அவசர திருமணம் செய்து கொண்டனர். அதனால் யுவராஜ் தன்னை திருமணம் செய்து கொண்டு தன் வாழ்க்கையை நாசம் செய்து விட்டதாகவும் யுவராஜை போன்ற ஒரு அந்நியனை நம்புவதும் அவளுக்கு கடினமாக இருந்ததாகவே ஜனனி நினைத்தாள். ஆனால் யுவராஜிற்கு ஜனனி மீது விருப்பம் இருந்தது. அன்று முதல் ஜனனி யுவராஜின் மீது கோபமாகவே இருந்தாள். மேலும் திருமணத்திற்கு பிறகு ஜனனி யுவராஜை தன்னுடன் நெருங்கி வர அனுமதிக்கவே இல்லை. ஆனால் இன்று ஜனனியின் மனது மாறியிருந்தது. ஜனனிக்கு யுவராஜை பற்றி ஒரு ரகசிய உண்மை தெரிய வந்தது. அதனால் திருமணமாகி 6 மாதங்கள் ஆன நிலையில் இன்றுதான் முதல் முறையாக ஜனனி யுவராஜிடம் அன்பாக பேசினாள்.
கல்யாணம் ஆகி 6 மாசம் ஒரு வார்த்தை கூட நீ என்கிட்ட பேசினதே இல்லை ஜனனி. ஆனா அதே ஜனனி இன்னைக்கு என்கிட்ட தானா வந்து இவ்வளோ அன்பா பேசுறா. அப்போ இத்தனை நாள் நீ பேசாம இருந்ததுக்கு பின்னாடி என்ன காரணம்?
அப்போது ஜனனி யுவராஜிடம் ஒரு உண்மையை கூற விரும்பினாள். ஆனால் எதையோ யோசித்த அவள் திடீரென்று சொல்லாமல் நிறுத்தினாள்.
இல்ல, என்னால யுவராஜ் கிட்ட உண்மையை சொல்ல முடியாது. ஏன்னா இந்த உண்மை மட்டும் அவருக்கு தெரிஞ்சிட்டா 6 மாசத்துக்கு முன்னாடி நான் வேண்டான்னு நினைச்ச திருமணம் இன்னையோட முறிஞ்சு போயிடும். என்னோட திருமண வாழ்க்கையில நானே விளையாடக்கூடாது. அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா இந்த நாள் தான் நான் யுவராஜ் கூட இருக்கிற கடைசி நாள் ஆயிடும். என்னால ஒருபோதும் அதை தாங்க முடியாது.
ஜனனியும் யுவராஜும் திருமணத்திற்கு பிறகு முதன் முறையாக இன்றுதான் ஒருவரை ஒருவர் நெருங்கி வந்தனர். அப்போது திடீரென்று யாரோ யுவராஜின் செல்போனில் அழைத்தனர்.
ஹலோ யுவராஜ், நீ இப்பவே என் வீட்டுக்கு வர முடியுமா? நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். இப்போ உங்களால மட்டும்தான் என்னை அதுல இருந்து காப்பாற்ற முடியும். இன்னும் கொஞ்ச நாள் தான் யுவராஜ், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒன்னா ஒரே வீட்டுல சேர்ந்து வாழலாம்.
யுவராஜிற்கு கால் பண்ணியது சஞ்சனா. முன்பு சஞ்சனா தான் யுவராஜை திருமணம் செய்வதாக இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் யுவராஜும் ஜனனியும் திருமணம் செய்து கொண்டனர். யுவராஜும் சஞ்சனாவும் இன்னும் ஒருவரை ஒருவர் ரகசிய தொடர்பில் இருப்பது ஜனனிக்கு தெரியாது.
ஹலோ யுவராஜ், என்னை பார்க்க வரீங்களா?
சஞ்சனாவை சந்திப்பதற்காக யுவராஜ் ஜனனியுடனான இந்த சிறப்பு இரவை விட்டுச் செல்வானா? யுவராஜ் உண்மையில் ஜனனியை காதலித்தானா அல்லது சஞ்சனா தான் அவனின் இதயத்தில் இருக்கிறாளா? எல்லாவற்றிற்கும் மேலாக சஞ்சனாவுக்கும் யுவராஜிற்கும் திருமணம் நிச்சயமான அன்று யுவராஜ் ஏன் சஞ்சனாவை விட்டுவிட்டு திடீரென்று ஜனனியை திருமணம் செய்தார்? 6 மாதங்களுக்கு பிறகு திடீரென இன்று ஜனனி யுவராஜை தனது கணவனாக ஏற்க தயாராக இருப்பதன் ரகசியம் என்ன? ஜனனி எந்த உண்மையை யுவராஜிடமிருந்து மறைக்கிறாள்? ஜனனி மற்றும் யுவராஜின் திருமண முடிவு என்னவாக இருக்கும்? மேலும் தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் FM download செய்து கேளுங்கள். Dear Devil.